Welcome to Sri Samayal. இன்னைக்கு கொத்தவரங்காவை பொரியல் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கரில் நம்ம கட் பண்ணி எடுத்த கொத்தவரங்காவை எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட், இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மூடிட்டு ஒரே ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கால் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், இப்போ இந்த மிளகாத்தூளில் பச்சை வாசனை போயாச்சு. நம்ம கொத்தவரங்காவை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தவரங்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தவரங்காய் பொரியல் சூப்பராக ரெடியாக இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரெடியாக இருக்க பாருங்க. இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.